Tenkasi மக்களவைத் தொகுதியில் அதிமுக கூட்டணி சார்பில் போட்டியிட்ட கிருஷ்ணசாமி தோற்றது ஏன் என்பது குறித்து அந்த தொகுதி நிர்வாகிகளுடன் பொதுச் செயலாளர் Edappadi Palaniswami ஆலோசனை நடத்தினார். மக்களவைத் தேர்தல் தோல்வி தொடர்பாக அதிமுக 2-ஆம் கட்டமாக தொகுதிகள் வாரியாக ஆய்வுக் கூட்டத்தை நடத்தி வருகிறது. இந்நிலையில் சென்னையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் Tenkasi மக்களவைத் தொகுதி தோல்வி குறித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் Edappadi Palaniswami தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் Tenkasi தொகுதியில் அதிமுக கூட்டணி சார்பில் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்ட புதிய தமிழகம் கட்சித் தலைவர் Krishnasamy தோல்வியடைந்தது ஏன் என்பது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. மாலையில் ஈரோடு நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட ஆற்றல் அசோக்குமார் தோல்வியடைந்தது ஏன் என்பது குறித்து இபிஎஸ் ஆலோசனை நடத்த உள்ளார். மின்கட்டண உயர்வு மற்றும் ரேஷன் பொருட்கள் தட்டுப்பாட்டை கண்டித்து தமிழ்நாடு முழுவதும் தேமுதிகவினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் நடைபெற்ற போராட்டத்திற்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா தலைமை தாங்கினார். போராட்டத்தில் பங்கேற்றவர்கள் திமுக அரசை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். மின்கட்டண உயர்வை திரும்பப் பெற வேண்டும் என பிரேமலதா வலியுறுத்தினார். காவிரியில் உரிய நீர் திறந்து விடாத கர்நாடக அரசை கண்டித்தும் போராட்டத்தில் முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.
கரண்ட் தர வக்கில்லை,
கரண்ட் தர வெட்கமில்லை,
கட்டணத்தை உயர்த்த வெட்கமில்லை,
கட்டணத்தை உயர்த்த வெட்கமில்லை.
ரேஷன் கடையில உடனடியாக பொருட்கள் கிடைக்க இந்த அரசு உடனடியாக ஆவண செய்யணும். காவேரியிலிருந்து கொண்டு வர தண்ணீரை உடனடியாக ஏற்பாடு செய்யணும்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேருந்து நிலையம் அருகே கூடிய தேமுதிகவினர் மின்கட்டண உயர்வு, நியாய விலைக் கடைகளில் பொருட்கள் இருப்பு இல்லாததை கண்டித்து தமிழக அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே ராயக்கோட்டை சாலையில் உள்ள மின்வாரிய அலுவலகம் முன்பு நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் மின்கட்டண உயர்வை திரும்பப் பெற வலியுறுத்தி முழக்கம் எழுப்பப்பட்டது.
கொலை வழக்கில் குற்றவாளி பாதுகாப்பு.
இதில் ஏராளமான தேமுதிக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை திலகர் திடலில் தேமுதிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மின்கட்டண உயர்வு, நியாய விலைக் கடையில் அத்தியாவசிய பொருட்கள் தட்டுப்பாடு மற்றும் காவிரி ஆற்றிலிருந்து தமிழ்நாட்டிற்கு உரிய பங்கினை பெற்றுத்தரவில்லை என கூறி திமுக அரசை கண்டித்து முழக்கம் எழுப்பப்பட்டது. தேமுதிக சார்பில் நாமக்கல்லில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தில் உயர்த்தப்பட்ட மின்கட்டணத்தை திரும்பப் பெற வலியுறுத்தப்பட்டது. மேலும் அத்தியாவசிய மளிகைப் பொருட்களின் விலை உயர்வு, பால் விலை உயர்வு, ரேஷன் கடைகளில் பொருட்கள் இல்லாதது என குற்றம் சாட்டி தமிழக அரசுக்கு எதிரான கண்டன முழக்கங்கள் எழுப்பப்பட்டன.